தாவீது இவ்விதமாய் பாடுகிறான் சங்கீதம் 63:4, என் ஜீவனுள்ள நாள் மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. நம்ம தேவனை நோக்கி சொல்லலாம், ஆண்டவரே, என் வாழ்க்கையில நான் எந்த சூழ்நிலை போனாலும், எனக்கு என்ன நேரிட்டாலும், என்ன நேர்ந்தாலும், என்ன நடந்தாலும் நான் உம்மை துதித்துக் கொண்டே இருப்பேன் ஆண்டவரே என்று யாரெல்லாம் சொல்றீங்க இந்த காலவேளையில? என்னோட எல்லா சூழ்நிலை நான் உம்மை துதிப்பேன் ஆண்டவரே. ரெண்டு கரங்களையும் உயர்த்தி சொல்லுங்க, என்னோட எல்லா நிலைமையிலையும் நான் உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன், உம்மை ஸ்தோத்திரிப்பேன் என்று சொல்லுங்க. அல்லேலூயா. ஏனென்றால் ஒன்று சொல்லுகிறேன் பிரியமானவர்களே, நம்ம எந்த சுச்சுவேஷன்ஸ்ல எந்த சூழ்நிலை போய் கொண்டிருந்தாலும் அவரை துதிக்கிறது மாத்திரம் நிறுத்தவே கூடாது. அல்லேலூயா. அவரை துதித்து கொண்டே இருக்கணும். ஏனென்றால் அவரை துதித்து கொண்டே நீங்க இருக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில எல்லா விதமான கடினமான சூழ்நிலையும் மாற்றி அமைக்க அவர் வல்லவரா இருக்கிறார். இந்த கால வேளை விசுவாசிங்க, துதியில அவ்வளவு வல்லமை இருக்கிறது. உங்கள் வாயின் துதியினால உங்களுக்கு முன்பாக இருக்கிற எரிகோவை உங்களால வீழ்த்த முடியும் பிரியமானவர்களே. எது இந்த வருஷம் கூட எரிகோ போல காரியங்கள் நிற்கலாம். நீ இப்பொழுது நீங்க துதிக்கிற வேளையில கர்த்தர் அதை தகர்த்தறிய, அதை தகர்த்தறிய, அதை தகர்த்தறிய, அதை உடைக்க வல்லவராய் இருக்கிறார் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா எவ்வளவாய் அன்பு வைத்திருக்கிறார் அவர் தேவன். அவரை போல அன்பு செலுத்த நம்ம மேல வேற ஒருவர் இல்லை, வேற ஒருவர் இல்லை. விசுவாசத்தோட என்னோடு கூட சேர்ந்து நன்றி சொல்லி நான் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே. எக்காலத்திலும் எல்லா சூழ்நிலையும் நான் உம்மை ஸ்தோத்திரிப்பேன் என்று சொல்லி இந்த பாடலை பாடி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஸ்தோத்தரிக்கிறேன், நான் ஸ்தோத்தரிக்கிறேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. Jesus, amen. Glory Lord. நல்ல கரங்களை தட்டி. Yes, Jesus, amen. ஸ்தோத்தரிக்கிறேன் நான், ஸ்தோத்தரிக்கிறேன் தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன், தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன். மறுபடியுமாய் ஸ்தோத்தரிக்கிறேன் நான், ஸ்தோத்தரிக்கிறேன் தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன், தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன். மனு உருவானவனை ஸ்தோத்தரிக்கிறேன், மனு உருவானவனை ஸ்தோத்தரிக்கிறேன், மோட்ச வாசலை திறந்தவனை ஸ்தோத்தரிக்கிறேன், மோட்ச வாசலை திறந்தவனை ஸ்தோத்தரிக்கிறேன். ஸ்தோத்தரிக்கிறேன் நான், ஸ்தோத்தரிக்கிறேன் தேவ. உங்க உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன். கனிவினை தீர்த்தவனை ஸ்தோத்தரிக்கிறேன். கனிவினை தீர்த்தவனை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் காவலனை ஆவலுடன் ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் காவலனை ஆவலுடன் ஸ்தோத்தரிக்கிறேன். ஸ்தோத்தரிக்கிறேன், நான் ஸ்தோத்தரிக்கிறேன். தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன். என்னை ரட்சித்தவனை ஸ்தோத்தரிக்கிறேன். என்னை ரட்சித்தவனை ஸ்தோத்தரிக்கிறேன். கிறிஸ்து இயேசு நசராதிபனை ஸ்தோத்தரிக்கிறேன்.
ராதிபதி ஸ்தோத்தரிக்கிறேன்.
கிறிஸ்து இயேசு நசராதிபனை ஸ்தோத்தரிக்கிறேன்.
இயேசு
ஸ்தோத்தரிக்கிறேன், நான் ஸ்தோத்தரிக்கிறேன். தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன்.
தேவ சுந்தர கிறிஸ்து என்னை ஸ்தோத்தரிக்கிறேன்.
அனைமனு மைந்தனையே ஸ்தோத்தரிக்கிறேன். அனைமனு மைந்தனையே ஸ்தோத்தரிக்கிறேன். வரும் மேசியாவை மெய்யாய் ஸ்தோத்தரிக்கிறேன்.
மெய்யாய் ஸ்தோத்தரிக்கிறேன்.
வரும் மேசியாவை மெய்யாய் ஸ்தோத்தரிக்கிறேன்.
வரும் மேசியா மெய்யா
ஸ்தோத்தரிக்கிறேன், நான் ஸ்தோத்தரிக்கிறேன். தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன். ஸ்தோத்தரிக்கிறேன், நான் ஸ்தோத்தரிக்கிறேன். தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன். ஸ்தோத்தரிக்கிறேன், நான் ஸ்தோத்தரிக்கிறேன். தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை ஸ்தோத்தரிக்கிறேன்.
கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, ஹல்லேலூயா. கரங்களை தட்டி நன்றி செலுத்துங்க தேவனுக்கு. உங்க இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்மை நம்புகிறேன் என்று சொல்லுங்க. ஆண்டவரே, எல்லா சூழ்நிலையும் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுங்க. ஆண்டவரே, உம்மை நம்பின நான் ஒரு பொழுதும் மாண்டு போவதில்லை என்று சொல்லுங்க. என் காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்க பார்த்துக் கொள்வீங்க என்று அவர் கரத்துல ஒப்பு கொடுத்து, ஒப்பு கொடுத்து இந்த காலை வேளை ஜெபம் பண்ணுங்க. பிரியமானவர்களே, இந்த ஆராதனை வேளையில உங்க மனதை ஊற்றி ஜெபிங்க. தேவ சமூகத்துல உங்களுக்கு என்ன தேவை? இந்த காலை வேளை தேவனுடைய சமூகத்திற்கு எதற்கு வந்திருக்கிறீங்க? எந்த விண்ணப்பத்தை சுமந்து கொண்டு வந்திருக்கிறீங்க? அது எல்லாவற்றையும் அவர் பாதப்படியில இறக்கி வைங்க. உங்களுக்கு அது கடினமா இருக்கலாம், உங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம், இது எப்படி மேற்கொள்ள போகிறோம் என்று யோசிக்கலாம், இது எப்படி நடக்க போகிறது என்று யோசிக்கலாம், இது எப்படியாய் முடியும் ஆண்டவரே என்று யோசிக்கலாம். இல்ல, அல்லேலூயா, அவர் பெரியவர். உங்களை ஸ்தோத்திரிக்கிற நீங்க, ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிற நீங்க ஒரு நாளும் தளர்ந்து போகாதீங்க. உங்க இருதயத்துல விசுவாசம் மாத்திரம் வைங்க. கர்த்தாவே, எல்லாவற்றிலும் எல்லா காரியங்களும் நீங்க நடத்துவீங்க என்று சொல்லுங்க. நீங்க என்ன நடத்தி செல்லுவீங்க, நீங்க என்ன அழைத்து கொண்டு போவீங்க, உமது கரம் பிடித்து என்னை நடத்துவீங்க, ஒரு பொழுதும் என்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி நீங்க விசுவாசத்தோடு அறிக்கை செய்யுங்க. இந்த வேளையில, இந்த ஆராதனை வேளையில உங்க எக்ஸ்பெக்டேஷன் என்ன? உங்க தேவைகள் என்ன? கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்யணும் பிரியமானவர்களே? எது உங்களுக்கு கடினமா இருக்கிறது? அநேக வருடங்களை நான் ஜெபம் பண்ணி கொண்டு வருகிற ஆண்டவரே, எனக்கு இந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுங்க என்று உங்க மனதார நீங்க ஜெபித்து கொண்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறார். இதை மாற்றுங்க ஆண்டவரே என்று சொல்லி நீங்க ஜெபித்து கொண்டிருக்கலாம். என்று சொல்லுது இந்த காலை வேளை தேவனுடைய சமூகத்திலிருந்து உங்களுக்கு வார்த்தை கடந்து வருகிறது. நான் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். நான் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். எந்த காரியங்கள் மாற்றப்பட வேண்டும் என்று உன் இருதயத்துல நீ அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாயோ, கர்த்தர் இதை மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். இந்த காலவேளை நீ அதை விசுவாசி. உன்னோட கண்கள் மகிமையான காரியங்களை பார்க்கும்படியாய் கர்த்தர் உனக்கு செய்தருளுவார். தேவன் உனக்கு தந்தருளுவார்.